நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பள்ளங்கி கோம்பை பகுதிக்கு செல்லும் சாலையில் அமைந்துள்ள பூதநாச்சியம்மன் கோவில் நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்ததாக குற்றம் சாட்டி மாட்டுப்பட்டி பிரதான சாலையில் கிராம மக்கள் சாலை மறியல் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளங்கி கோம்பை பிரதான சாலையில் பூதநாச்சியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் 5000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களில் இந்த கோவில் திருவிழா நடைபெற உள்ளது. இதனையடுத்து இந்த கோவில் நிலத்தை தனிநபர் ஒருவர் சுமார் 2 ஏக்கர் நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்து இருப்பதாக தெரிவித்து மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் இது குறித்து கிராம மக்கள் புகார் மனு அளித்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கோவில் திருவிழா சில நாட்களில் நடைபெற இருக்கும் நிலையில் கோவில் வளாகத்திற்குள் சுத்தம் செய்வதற்காக இப்பகுதி கிராம மக்கள் சென்றுள்ளனர். அப்பொழுது கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் ஊர் மக்களை உள்ளே நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பள்ளங்கி பிரதான சாலையில் மாட்டுப்பட்டி பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இப்பகுதியில் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தங்களது கோவில் நிலத்தை மீட்டு தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து உள்ளனர். மேலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் வரை சாலை மறியலை கைவிடப் போவதில்லை என தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வட்டாட்சியர் பாபு உள்ளிட்டோர் கிராம மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததைத் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.